Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் தமிழ் தரப்பிற்கு சரத் வீரசேகர மிரட்டல். மலையக மக்களின் காணி மற்றும் வீட்டுரிமைக்கான போராட்டம். குடிபோதையில் வாகனம் செலுத்துவோருக்கு 5 லட்சம் அபராதம், போலீசாரின் விளக்கம். தாயும் மகளும் வெட்டிக்கொலை, அனுராதபுரத்தில் கொடூரம். கட்டுநாயக்கவில் இந்திய பிரஜை கைது. ஊழல் குற்றச்சாட்டு குறித்து மைத்திரி விளக்கம். நாட்டில் இனிமேலும் இனவாதம் இருக்கக்கூடாது, இளங்குமரன் எம்பி. நாணயத்தாள்களை பயன்படுத்தும் மக்களுக்கு அறிவுறுத்தல். பிரான்சிலிருந்து இலங்கை கொள்வனவு செய்த ஏர்பஸ் விமானத்தின் முதல் விமான பயணம். பதுளை விபத்தில் பலி எண்ணிக்கை 3ஆக உயர்வு, 34 பேர் காயம். இனி விரிவான செய்திகள். பிரான்சிலிருந்து இலங்கை கொள்வனவு செய்த ஏர்பஸ் விமானத்தின் முதல் விமான பயணம். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் புதிதாக கொள்வனவு செய்துள்ள ஏர்பஸ் A330-200 விமானம் இன்று பிற்பகல் தனது முதலாவது விமான பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றது. அதற்கமைய இந்த இலங்கை விமானம் இன்று பிற்பகல் 1:48 மணிக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து மாலைதீவுக்கு சென்றிருக்கின்றது. அங்கு மாலே சர்வதேச விமான நிலையத்திற்கு UL 115 என்ற எண் விமான எண்ணின் கீழ் பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றது. இந்த புதிய அகலமான உடல் கொண்ட ஏர்பஸ் A330-200 விமானம் 4ஆம் திகதி பிரான்சில் உள்ள ஏர்பஸ் விமான உற்பத்தி தொழிற்சாலையிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விமானத்தின் பதிவு உட்பட பல முக்கியமான சர்வதேச நடவடிக்கைகளை பூர்த்தி செய்த நிலையில் இன்று தனது முதல் விமான பயணத்தை மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்கவில் இந்திய பிரஜை கைது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தோட்டாவுடன் இந்திய பிரஜை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று காலை விமான நிலைய போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவத்தில் 30 வயதுடைய இந்திய பிரஜையை கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர் குவைத்திலிருந்து இன்று காலை 6:30 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்திருக்கின்றார். இதன்போது விமான நிலைய போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கொண்டு வந்த பயண பொதியிலிருந்து T56 ரக துப்பாக்கி பயன்படுத்தப்படும் தோட்டா ஒன்று கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. சந்தேக நபர் குவைத்தில் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்தார் எனவும் பணியில் இருக்கும்போது தரையில் விழுந்து கிடந்த தோட்டா ஒன்றை இவ்வாறு எடுத்து வந்தார் எனவும் போலீசார் விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டிருக்கின்றனர்.
மலையக மக்களின் காணி மற்றும் வீட்டுரிமைக்கான போராட்டம். மலையக மக்களின் காணி மற்றும் வீட்டுரிமைகளை கோரிய ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆர்ப்பாட்டம் இன்றைய தினம் ஹட்டன் மல்லிகைப்பூ சந்தையில் நடாத்தப்பட்டிருக்கின்றது. இதன்போது சொந்த காணி எமக்கு வேண்டும் மற்றும் உற்பத்திக்கான காணியினை வழங்கு போன்ற கோஷங்களை எழுப்பியும் பதாதைகளை ஏந்தியும் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பறை இசை முழங்க ஹட்டன் மல்லிகைப்பூ சந்தியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட பேரணி ஹட்டன் மணிக்கூட்டு கோபுரம் வரை சென்று நிறைவடைந்தமை குறிப்பிடத்தக்கது. நாணயத்தாள்களை பயன்படுத்தும் மக்களுக்கு அறிவுறுத்தல். கண்டி ஹத்தரளியத்த பகுதியில் போலி நாணயத்தாள்கள் வைத்திருந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக நேற்று மதியம் போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த இரகசிய தகவலின் பேரில் நடத்தப்பட்ட விசாரணையின் போதே சந்தேக நபர் ஒருவர் கைதாகியிருக்கின்றார். சம்பவம் தொடர்பில் கண்டி உடுவாவைச் சேர்ந்த 32 வயதுடைய சந்தேக நபரே சிக்கியிருக்கின்றார். ஹத்தரளியத்த பகுதியில் உள்ள கடையொன்றுக்கு வந்த நபருக்கு போலியான 5000 ரூபாய் நோட்டு வழங்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான விசாரணையின் போதே சந்தேக நபர் கைதாகியுள்ளதுடன் அவரிடமிருந்து 3 போலியான 5000 ரூபாய் நோட்டுகள், 2 போலியான 500 ரூபாய் நோட்டுகள் மற்றும் 2 போலியான 100 ரூபாய் நோட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் சந்தேக நபரின் வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையின் போது போலி 50 ரூபாய் நோட்டுகள் அச்சிடப்பட்ட 9 காகித துண்டுகள், போலி 100 ரூபாய் நோட்டுகள் அச்சிடப்பட்ட 4 காகித துண்டுகள், போலி 500 ரூபாய் நோட்டுகள் அச்சிடப்பட்ட 4 காகித துண்டுகள் மற்றும் போலி 5000 ரூபாய் நோட்டுகள் அச்சிடப்பட்ட 6 காகித துண்டுகள் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. ஹதரலியத்த போலீசார் இதுகுறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அத்துடன் நாணயத்தாள்களை பயன்படுத்தும் போது மக்கள் இவ்வாறான போலி நாணயத்தாள்கள் தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. ஊழல் குற்றச்சாட்டு குறித்து மைத்திரி விளக்கம். ஊழல் மோசடி குற்றச்சாட்டு குறித்து முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன விளக்கம் அளித்திருக்கின்றார். அனுராதபுரம் எப்பாவல பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் உப தலைவரினால் நிதி குற்றவியல் விசாரணை பிரிவில் செய்யப்பட்ட முறைப்பாடு குறித்து ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். இந்த முறைப்பாடு முற்றிலும் பொய்யான போலி தகவல்கள் அடங்கியது என முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். கடந்த 2019ஆம் ஆண்டில் அப்போதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவினால் பலநோக்கு கூட்டுறவு சங்கத்திற்கு சொந்தமான காணியில் கட்டடம் ஒன்றை நிர்மாணித்தல் தொடர்பில் 2,75,00,000 ரூபாய் பணத்தை மோசடி செய்ததாக முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் உப தலைவரினால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. எனினும் முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் பொய்யானவை என மைத்திரிபால சிறிசேன தெரிவித்திருக்கின்றார். முறைப்பாடு குறித்த எந்தவொரு விசாரணையையும் எதிர்கொள்ள தயார் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தாம் எந்தவொரு ஊழல் மோசடிகளிலும் ஈடுபடவில்லை எனவும் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் முயற்சியை வன்மையாக கண்டிப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார்.
நாட்டில் இனிமேலும் இனவாதம் இருக்கக்கூடாது, இளங்குமரன். இந்த நாட்டில் இனிமேலும் இனவாதம் இருக்கக்கூடாது என நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்திருக்கின்றார். கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கல்மடு நகர் கிராமத்தில் நீண்ட காலம் புனரமைக்கப்படாது இருந்த 7ஆம் யூனிட் 3ஆம் வீதியின் 1 கிலோமீட்டர் வீதியின் அபிவிருத்தி பணிகள் 47 மில்லியன் ரூபாய் செலவில் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், இந்த நாட்டிலே இனிமேலும் இனவாதம் இருக்கக்கூடாது, யுத்தம் தோற்றுவிக்கப்படக்கூடாது, ஊழல்களுக்கு இடமளிக்கக்கூடாது, ஊழல்களுக்கு உடந்தையாக இருக்கக்கூடாது. புதியோர் கலாச்சாரத்தை உருவாக்கி நல்லதொரு நாட்டை எதிர்கால சந்ததிக்கு ஒப்படைப்பதே எமது பொறுப்பாகும். வெளிநாட்டு தூதுவர்கள் இப்பொழுது வருகிறார்கள். பகைவிடப்பட்ட தொழிற்சாலைகளை உருவாக்குகின்றோம் எனவும் தெரிவித்திருக்கின்றார். இன்று நடைபெற்ற குறித்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மற்றும் கண்டாவளை பிரதேச செயலாளர் துறை சார்ந்த திணைக்களங்களுடைய தலைவர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். தாயும் மகளும் வெட்டி கொலை, அனுராதபுரத்தில் சம்பவம். வீட்டில் தனியாக வசித்து வந்த தாயும் மகளும் கூரிய ஆயுதங்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த கொடூர சம்பவம் அனுராதபுரம் கலன்பிந்துனுவெவ பிரதேசத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. மேற்படி இருவரின் சடலங்களும் வீட்டிலிருந்து நேற்று காலை மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். கொலைக்கு பயன்படுத்திய கூரிய ஆயுதங்களையும் வீட்டிலிருந்து போலீசார் கைப்பற்றியிருக்கின்றனர். கொலை சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். கொலையாளிகள் என சந்தேகிக்கப்படும் அயல் வீட்டாரின் உரிமையாளர் உட்பட மூவரை கைது செய்துள்ள போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பதுளை விபத்தில் பலி எண்ணிக்கை 3ஆக உயர்வு, 34 பேர் காயம். பதுளையிலுள்ள துன்ஹிந்த அருகே நடந்த துரதிர்ஷ்டவசமான பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மற்றொரு பயணி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததை அடுத்து 3ஆக அதிகரித்துள்ளது. ஜூன் 21 அன்று இன்று பிற்பகல் சுமார் 6 மணியளவில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. பதுளை மகியங்கனை வீதியிலுள்ள துன்ஹிந்த வளைவுகளுக்கு அருகில் 4ஆம் மைல்கல் பகுதியில் 34 பேருடன் சென்ற பேருந்து வீதியை விட்டு விலகி பள்ளத்தில் கவிழ்ந்திருக்கின்றது. இந்த பேருந்து பதுளையிலிருந்து அனுராதபுரத்திற்கு சென்ற யாத்ரிகள் குழுவை ஏற்றிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. பயணிகள் தம்புதேகம பகுதியைச் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்திருக்கின்றது. காயமடைந்த அனைவரும் பதுளை பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த துயர சம்பவத்திற்கான சரியான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. பதுளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குடிபோதையில் வாகனம் செலுத்துவோருக்கு 5 லட்சம் அபராதம், போலீசாரின் விளக்கம். குடிபோதையில் வாகனம் செலுத்துவோருக்கு 5 லட்சம் அபராதம் விதிக்கப்படும் என வெளியான தகவல்கள் குறித்து போலீசார் விளக்கம் அளித்திருக்கின்றனர்.
இலங்கையில் மதுபோதையில் வாகனம் செலுத்துவோருக்கு 5 லட்சம் ரூபாய் அபராதமோ அல்லது 2 ஆண்டுகள் சிறை தண்டனையோ விதிக்கப்படும் என சமூக ஊடகங்களில் செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. குறிப்பாக இன்றைய தினம் முதல் இந்த சட்டம் நடைமுறைக்கு வருவதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. எனினும் இந்த விடயம் தொடர்பில் பிரதான ஊடகங்களில் எவ்வித செய்திகளும் பிரசுரமாகவில்லை. இந்த நிலையில் இந்த தகவல் போலியானது என காவல்துறையினர் அறிவித்திருக்கின்றனர். மேலும் இவ்வாறு போலியான தகவல்களை பரப்புவோருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அறிவித்திருக்கின்றனர். காவல்துறையின் சமூக ஊடக கணக்கு வழியாகவும் இந்த போலி தகவல் குறித்து தகவல் வெளியிடப்பட்டிருந்தது. நாட்டில் தற்பொழுது நடைமுறையில் உள்ள சட்டங்களின் பிரகாரம் குடிபோதையில் வாகனம் செலுத்துவோருக்கு 25,000 ரூபாய் முதல் 30,000 ரூபாய் வரையிலான அபராதம், ஓட்டுநர் உரிமத்தை 2 அல்லது 3 மாதங்களுக்கு இடைநிறுத்தவும் முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனினும் குடிபோதையில் வாகனம் செலுத்தி விபத்து ஏற்படுத்தினால் நீதிமன்றத்தினால் சிறை தண்டனை விதிக்கும் சாத்தியம் உண்டு என்பதும் குறிப்பிடத்தக்கது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் தமிழ் தரப்பிற்கு சரத் வீரசேகர விடுத்துள்ள மிரட்டல். யாழ் செம்மணியில் தற்பொழுது கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியை வைத்து தமிழ் தரப்பினர் அரசியல் லாபம் தேட முயல்வதை நிறுத்த வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர வலியுறுத்தியுள்ளார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்ட அவர், வடக்கில் கண்டுபிடிக்கப்படும் அனைத்து மனித புதைகுழிகளுக்கும் இராணுவத்தினர் மீது குற்றம் சுமத்துவது தமிழ் தரப்பினரின் வழமை. முதலில் புதைகுழியிலிருந்து மீட்கப்படும் மனித எலும்புக்கூடுகள் உண்மையில் யாருடையவை என்பது பரிசோதனைகளின் மூலம் கண்டறியப்பட வேண்டும். ஏனெனில் வடக்கில் போர் மற்றும் அசாதாரண நிலைமைகளின் போது தமிழ் மக்களும் இருந்தார்கள், முஸ்லிம் மக்களும் இருந்தார்கள், சிங்கள மக்களும் இருந்தார்கள், விடுதலை புலிகளும் இருந்தார்கள், இராணுவத்தினரும் இருந்தார்கள். தற்பொழுது மீட்கப்படும் மனித எலும்புக்கூடுகள் தமிழ் மக்களுடையவை என்றால் அவர்கள் ஏன் உயிரிழந்தார்கள் என்பதை ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டும். வடக்கில் போரில் மாத்திரம் தமிழ் மக்கள் இறக்கவில்லை. விடுதலை புலிகளின் சித்திரவதைகளின் போதும் தமிழ் மக்கள் கொல்லப்பட்டார்கள். எனவே எல்லாவற்றுக்கும் இராணுவத்தினர் மீதும் கடந்த அரசுகள் மீதும் குற்றம் சாட்டுவதை தமிழ் தரப்பினர் தவிர்க்க வேண்டும். யாழ் செம்மணியில் தற்பொழுது கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியை வைத்து தமிழ் தரப்பினர் அரசியல் லாபம் தேட முயல்கின்றனர் என்பது உண்மை எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அவர்கள் இந்த செயலை நிறுத்த வேண்டும். முதலில் அந்த புதைகுழியில் உள்ள மனித எலும்புக்கூடுகள் யாருடையவை என்பதும் அவர்கள் ஏன் உயிரிழந்தார்கள் என்பதும் பரிசோதனைகளின் மூலம் கண்டறியப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.